விஜய் அர்ச்சனா ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அருண் பிரசாத்தும் அவர்களும் லவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஓப்பனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ராஜா ராணி சீரியல் மூலியமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் விஜய் அர்ச்சனா. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் பிக் பாஸ் சீசன் 7ல் கலந்துக்கிட்டாங்க. அதில் டைட்டிலும் அடிச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க மிகப்பெரிய அளவில் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவங்க எந்த ஒரு நாடகத்துலையும் கமிட் ஆகலை, எந்த ஒரு புது படத்துலையும் கமிட் ஆகலை. மாறாக ரொம்பவே அதிகமாக ஊர் சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட வெக்கேஷனை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அப்படி ஊர் சுற்ற போகும்போதெல்லாம் அவர் கூட அருண் பிரசாத் அவர்கள் இருந்தாங்க. இவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் அருண் பிரசாத் அவர்கள் இருந்தார். இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது இன்னைக்கு நேத்தி அடிபடுற டாக்கில் ரொம்ப வருஷமாகவே இண்டஸ்ட்ரியில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் ஓப்பனாக சொல்லலை அப்படிங்கிற மாதிரி பேச்சு எழுந்திருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துகிற வகையில் சமீபத்தில் இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாமே சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி கப்புள் சீரிஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே டேக் பண்ணி எப்போ நீங்கள் ஓப்பனாக ரிவீல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ண விஜய் அர்ச்சனா அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக இதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே எனக்கு இது வந்து என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியலை. நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே மக்களாக ஒரு விஷயத்தை யூகிச்சிட்டாங்க, அனுமானம் பண்ணிட்டாங்க. ஆனால் அது உண்மையிலேயே உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா அருண் பிரசாத்தும் நானும் ரொம்பவே ஸ்டார்டிங்லேருந்து ஒன்றா இண்டஸ்ட்ரிக்கு வந்திருந்தோம். நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கோம். அதனால் ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்தே அவர் எனக்கு உறுதுணையாக இருக்கார், நானும் அவருக்கு உறுதுணையாக இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் மட்டும்தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு அனுமானமும் எங்களுக்குள்ளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஓப்பனாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. விஜய் அர்ச்சனாவும் அருண் பிரசாத்தும் கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட லவ்வை ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையா இல்லை இப்போதைக்கு மறைக்கிறாங்களா? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க சீரியல் ஆக்டர் ஸ்ரீதேவி அசோக் அவர்கள் ரீசெண்டாக பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அவங்களோட சோசியல் மீடியா பேஜில். அவங்களுக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நாயகிகளில் இவங்களும் ஒருத்தவங்க. ஏகப்பட்ட சீரியல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்குமே தொடர்ந்து சீரியல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே டெடிகேஷனான ஒரு ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ப்ரெக்னன்சி டைமில் கூட அவங்க சீரியல் தொடர்ந்து பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது முறையாக கர்ப்பமாகியிருக்கேன் அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும் பெண் குழந்தை பிறந்திருக்கு, ரொம்பவே நலமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு அவங்களோட கொலீக்ஸாக இருக்கட்டும், சீரியல் டீமாக இருக்கட்டும், தங்களோட வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரசிகர்களுமே தங்களோட வாழ்த்துக்களை தொடர்ந்து ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எனக்கு இவங்க தங்கத்தில் ரமா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, அது ரொம்பவே பிடிக்கும். இவங்க நடித்த சீரியலில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.